என் அன்பு தங்கமே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் பட்டுவிட்டேன் அல்லவா? என் பிள்ளையே, உனக்கு நம்பிக்கை துரோகத்தை செய்தவர்களினுடைய நிலை என்னவென்று இந்த அதிசக்தி வாய்ந்த நாளில் கண்டு கொண்டு உன் தாயானவள் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ முழுமையாக கேட்டால் நிச்சயமாக சந்தோஷமடைவாய். என் பிள்ளை தனக்கு துரோகத்தையே செய்திருந்தாலும் அவர்களுக்கு ஒருபொழுதும் துரோகத்தை செய்யக்கூடாது என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா? நாம் கண்ணீர் சிந்தினோம் என்பதற்காக அவர்களை கண்ணீர் சிந்த வைத்தால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நீ? மற்றவர்களுக்காக அத்தனை இரக்கப்படுகின்ற குழந்தை, யாருக்கும் எந்த ஒரு கெடுதலையும் மனதார கூட நினைத்தது கிடையாது. ஆனால் இன்று உனக்கு துரோகத்தை செய்தவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களைக் கண்டு நீ மகிழ்ச்சி அடைவாய் என்று உன் தாயானவள் நான் சொல்கிறேன் என்றால், இவர்களினுடைய துரோகம் எல்லையை மீறிவிட்டது. இவர்கள் செய்த துரோகம் ஒரு நாளும் மன்னிக்கப்பட முடியாத துரோகம். வாழ்க்கையில் இவர்களால் எத்தனையோ விஷயங்களை நீ இழந்து விட்டாய். இவர்களின் பேச்சை கேட்டு உனக்கு மிகவும் நெருக்கமான உறவுகளை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். உண்மை என்று நம்பி நிறைய உண்மையான உறவுகளை நீ இழந்து விட்டாய் என்பதுதான் உண்மை. இப்பொழுது உனக்கு இவர்களை மன்னிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் சிறு துளி அளவு கூட இல்லை. அதற்கு வாய்ப்புகள் கிடைத்தாலும் கூட அதை செய்வதற்கு நீ தயாராக இல்லை. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில்தான் உன் தாயானவள் உனக்கு அந்த செய்தியை உன் செவி குளிர கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். பொதுவாகவே வெள்ளிக்கிழமையாதலால் தெய்வத்தினுடைய சக்திகள் சற்று உக்கிரமாகத்தான் இருக்கும். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்த பொழுதுதான் நீ அதிகமாக இந்த வாழ்க்கையில் அடைந்தது துரோகம். இந்த துரோகத்தின் பிடியிலிருந்துதான் என் பிள்ளை வெளிவர முடியாமல் ஏகப்பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நடுவில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த நிலை எப்பொழுது மாறும்? இந்த நிலை உன் வாழ்க்கையிலிருந்து எப்பொழுது நீங்கும் என்று தெரியாமல் என் பிள்ளை நீ படுகின்ற ஒவ்வொரு பாடுகளையும் நான் அறிவேன். இந்த துரோகிகளை உனக்கு எதிரில் பார்த்தாலே மனது அந்த அளவிற்கு வேதனைப்படுகின்றது. நாம் இவர்களுக்கு எந்த துரோகத்தையும் செய்யாத பொழுது இவர்களுக்கு அத்தனை நன்மைகளையும் செய்த பிறகும் கூட நமக்கு ஒரு நொடி கூட யோசிக்காமல் இத்தனை பெரிய துரோகத்தை செய்து விட்டார்களே என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுந்த மனவேதனையோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய இந்த மனவேதனைக்கு மருந்தையும் இந்த தாயானவள் இன்று நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடுவேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த உச்சபட்ச சந்தோஷமே சில நல்ல உறவுகளினுடைய பழக்க வழக்கங்கள் தான். ஆனால் அந்த பழக்க வழக்கமே இப்பொழுது இல்லை எனும் பொழுது உன் மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும் என்பதனை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. சில உறவுகள் உண்மையான அன்பை எப்பொழுதுமே வெளிப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அந்த உறவுகள் இந்த வாழ்க்கையில் இருந்தால் போதும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்த காலத்தில்தான் இந்த துரோகத்தை நீ சந்தித்து விட்டாய். நல்லவர்கள் போல உன்னிடத்தில் பேசி உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் கரைத்து உனக்குள் தீய எண்ணங்களை விதைத்து இன்று அவர்களோடு உனக்கிருக்கின்ற உறவே இல்லாததாக மாற்றிவிட்டார்கள். என் பிள்ளையே, இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியதற்காக இவர்கள் அங்கே சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று நீ நினைக்கின்றாயா? நிச்சயமாக கிடையாது. அப்படி ஒரு சந்தோஷத்தை அடுத்தவர்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு நான் கொடுத்து விடுவேனா என்ன? ஒரு நாளும் அதை நான் கொடுக்க மாட்டேன். ஒரு நாளும் இது போன்ற விஷயங்களை இவர்களுக்கு நான் பரிசாக கொடுக்க மாட்டேன். இவர்கள் செய்த தவறுக்கான தண்டனைகள் அவர்களுக்கு கிடைத்தே தீர வேண்டும். ஒருவரின் கண்ணீரை வரவழைத்துவிட்டு அவர்களின் கண்ணீரை கண்டு மகிழ்ச்சி அடைந்துவிட்டு இப்பொழுது அவர்கள் சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்தால் அது முடியுமா? அதற்கு நான் ஒரு நாளும் எந்த வகையிலும் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் அவ்வளவு எளிதாகவெல்லாம் யாருக்கும் வாழ்க்கையில் சில ஆசிகளை வழங்குவது கிடையாது. அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள், அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து அதை தெரிந்து கொண்ட பிறகுதான் அவர்களுக்கான விஷயங்களை நான் செய்து கொடுப்பேன். அப்பேற்பட்ட நிலையில் உன் வாழ்க்கையில் துரோகங்களை செய்துவிட்டு எனக்கு நல்லதை செய்து கொடு தாயே என்று என்னிடத்தில் கேட்டால் நான் அதற்கு ஒத்துக்கொள்வேனா என்ன? ஒரு நாளும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். இந்த தாயானவள் ஒரு நாளும் அதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டேன். அவர்களின் எண்ணங்களை நான் உண்மையாக்க மாட்டேன். என் குழந்தை நல்லது நினைக்க வேண்டும், கெடுதலே செய்தாலும் என்று நினைக்கின்ற உன் மனதே இவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று எண்ணிய பிறகு அம்மா அதை சாதாரணமாக விட்டுவிட முடியுமா? அதனால்தான் இன்று இந்த தாயானவள் அவர்களினுடைய இல்லத்தில் நடந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இவர்கள் செய்ய நினைத்த விஷயங்கள் எல்லாம் எந்த நிலையில் இருக்கின்றது தெரியுமா? இவர்கள் எண்ணியது எல்லாம் இப்பொழுது என்னவாக மாறி இருக்கின்றது தெரியுமா? அம்மா சொல்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, உனக்கு துரோகத்தை நினைத்துவிட்டு இப்படியெல்லாம் உன் குடும்பம் அழிய வேண்டும், உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் வாழக்கூடாது, அவர்கள் வாழ்க்கையில் எதையும் சாதித்து விடக்கூடாது என்று சொல்லி அவர்கள் எண்ணிய எண்ணங்கள் ஏராளம். ஒரு சாதாரண மனிதனால் யாருக்கும் இப்படி ஒரு துரோகத்தை நினைக்க முடியாது. ஆனால் அப்படி ஒரு துரோகத்தை இவர்கள் உன் வாழ்க்கையில் நடத்த அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருந்தார்கள். இதை அறிந்த இந்த வராகி விட்டு விடுவேனா என்ன? நான் அவர்களுக்கு கொடுத்த விஷயம் என்ன தெரியுமா? எதையெல்லாம் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அங்கே நின்று கொண்டிருந்தார்களோ அதையெல்லாம் அவர்களுக்கே திருப்பி அனுப்பிவிட்டேன். என் பிள்ளையே, இவர்களை உனக்கு அடையாளம் காண ஆசையாக இருக்கின்றதா? என் குழந்தையே, உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் இப்பொழுது தன்னுடைய வாழ்க்கையின் ஆதாரமாக இருந்த வாரிசுகளை இழந்துவிட்டு அல்லது தன் வாரிசுகளுக்கு நல்லது நடக்காமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஒன்று, அவர்களுக்கு வாரிசு இருக்காது, இல்லை என்றால் இருக்கின்ற வாரிசுகளுக்கு நல்லது நடக்காது, அவர்கள் அங்கே தவித்து கொண்டிருப்பார்கள். இப்பேற்பட்ட எண்ணங்களோடு வாழ்கின்ற இந்த மனிதர்களுக்கு என்ன செய்ய முடியும்? இவர்களுக்கு இவர்கள் சொன்ன விஷயங்களை திருப்பி அனுப்பத்தானே முடியும். அது அவர்களின் வாரிசுகளை சென்று சேர்ந்து விட்டது. உன் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்த இவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கு தானே அது போய் சேர வேண்டும். தனக்கு நடந்தால் தானே அதன் வலியும் வேதனையும் என்னவென்று தெரியும். அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் கொடுக்க வேண்டும் என்று எளிதாக நினைத்த இவர்களுக்கு தன் வாழ்க்கையிலும் இதே கஷ்டம் வந்தால் என்ன நடக்கும் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதை சரியாக அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டால் மட்டும்தான் வாழ்க்கையில் இருக்கின்ற உண்மை என்னவென்று புரிய வரும். இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரிய வரும். அப்படி உனக்கான இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். இந்த துரோகத்தை நினைத்து வருந்தாதே என் பிள்ளையே. இவர்களுக்கு எந்த நேரத்தில் என்ன கொடுக்க வேண்டும் என்பது உன் தாயானவள் எனக்கு தெரியும். அதனால் இதற்காகவெல்லாம் என் பிள்ளை மனம் வருந்தி வேதனைப்பட்டு உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் நீ மாற்றி விடாதே. சரியாகத்தான் இருக்கின்றாய். இந்த துரோகத்திலிருந்து என் பிள்ளை நீ மீண்டு வந்து விட்டாய். ஒரு காலமும் இந்த துரோகத்தை மட்டும் நீ மன்னித்து விடாதே. எதிரிக்கு மன்னிப்பு கொடுத்தாலும் ஒரு துரோகிக்கு ஒருபொழுதும் மன்னிப்பு கொடுக்க கூடாது என்பதனை புரிந்து கொண்டு என் பிள்ளை, சரியாக நீ எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிரு. உன் வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை கொண்டு வந்து உன்னிடத்தில் முழுமையாக சேர்க்க வேண்டியது இந்த தாயானவள், இந்த வராகி என்னுடைய பொறுப்பு. நான் நினைத்ததை உன் வாழ்க்கையாக்கி தருவேன். நீ எதிர்பார்ப்பதை உனக்கு முழுமையாக செய்து கொடுப்பேன். எல்லாவற்றையும் உன் வசமாக்கி தருவேன். இந்த துரோகத்தை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிப்பேன். இனிமேல் இவர்கள் கண்ணீர் சிந்தப் போகின்ற நிலையை கண்டு என் பிள்ளை நிச்சயமாக நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எந்த காலத்திலும் இவர்களுக்கெல்லாம் இரக்கம் காட்டி விடாதே. ஒரு நாளும் என்னிடத்தில் வந்து அம்மா இவர்கள் பாவம் விட்டு விடுங்கள் என்று சொல்லிவிடாதே. அவர்களுக்கு கிடைக்க வேண்டியது இன்னமும் நிறைய இருக்கின்றது. ஒருவருக்கு தண்டனை கிடைத்தால்தானே நாம் எந்த தவறையும் செய்யக்கூடாது என்று மற்ற துரோகிகளுக்கு புரியும். இதை நீ உணர்ந்து அதன்படி நடந்து கொள். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.